வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்று நாம் பார்க்க போவது அப்பாவின் வழியில் மகன், சிறந்த பாடம். வேலன் ஒரு கட்டட மேஸ்திரி. அவன் மனைவி கீதா மற்றும் 6 வயது மகன் ராஜேஷ் மற்றும் அவனுடைய வயதான தந்தை ராமசாமி அனைவரும் ஒரே வீட்டில் வசித்து வந்தனர். அவர்கள் தாயார் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அதனால் வேலனுடைய தந்தை சின்னசாமி மட்டும் வேலனோடு வசித்து வந்தார். வேலனின் அப்பா ராமசாமி விவசாய கூலி வேலை பார்த்து வந்தார். அவருடைய மனைவி அருக்காணி 3 வயது வேலனை விட்டு இறந்துவிட அவர் தன்னை பற்றி துளியும் யோசிக்காமல் அவன் வாழ்வை மட்டுமே பிரதானமாக எண்ணினார். ஊரில் உள்ளோர் மற்றும் உறவினர் எத்தனையோ முறை ராமசாமியை இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினர். உனக்கும் சிறு வயசு, கைப்புள்ளைய வச்சுக்கிட்டு என்ன செய்வ? புள்ளைய பாப்பியா இல்ல வேலைக்கு போவியா என்று எவ்வளவோ எடுத்து கூறினார். அவருடைய உழைப்பையும் குணத்தையும் அறிந்த நிறைய பேர் அவருக்கு பெண் கொடுக்க தயாராக இருந்தனர். ஆனால் ராமசாமியோ இனி என் வாழ்க்கை என் மகனோடு மட்டும்தான் என்று முடித்துவிட்டார். இதை கேட்ட ஊரார், பெண்டாட்டி செத்த ஈரம் காயறதுக்குள்ள அவனவன் அடுத்த பெண்டாட்டியை தேடிக்கிறானுங்க, இவன் இப்படி இருக்கானே என்று அதிசயித்தனர். அப்படி ஒரு தவ வாழ்க்கைதான் ராமசாமியுடையது. வேலன் பள்ளிக்கு செல்லும் வரை சாப்பாட்டு கூடையை கையிலும் வேலனை தோளிலுமாக தூக்கி கொண்டு செல்வார். வேலை செய்யும் இடத்தின் அருகில் ஒரு நிழலை உருவாக்கி அதில் மகனை உட்கார வைத்து பின்பே வேலையை பார்க்க ஆரம்பிப்பார். வேலன் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்ததும் காலை 5 மணிக்கெல்லாம் எழுந்து விறகு அடுப்பில் சமைத்து அவனுக்கு டிஃபன் பாக்ஸ் போட்டுவிட்டு தனக்கும் தூக்குவாளியில் எடுத்துக்கொள்வார். அக்கம்பக்கத்தினர், ஏன்பா ராமசாமி, ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு அங்கேயே மத்தியான சாப்பாடு போடுறாங்களாமே, நீ எதுக்கு 5 மணிக்கு எழுந்து பொம்பளை மாதிரி சமைச்சு உன் பையனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க? ஸ்கூல்ல சாப்பிடட்டும்னு விடலாம் இல்ல என்று கேட்பவர்களுக்கு, வளர்ற பிள்ளை ஸ்கூல் சோறு எப்படி இருக்குமோ, இந்த வயசுல சாப்பிட்றது தான் பின்னாடி நல்ல சத்து, அதனால 2 காய்கறிகளை அரிஞ்சு போட்டு ஒரு குழம்பு வச்சு பிள்ளைக்கு சோறு கொடுத்தாதான் எனக்கு மனசு திருப்தியா இருக்கும் என்று சொல்லிவிடுவார். வேலனை கண்ணில் வைத்து வளர்த்தார். அவனுக்கு சரியாக படிப்பு ஏறவில்லை. 8வது வரை மட்டுமே படித்தான். அதற்கு மேல் ஸ்கூல் போக மாட்டேன் என்று அடம் பிடித்தவனை பக்கத்தில் உட்கார வைத்து கொண்டு எவ்வளவோ இதமாகவும் பதமாகவும் சொல்லி பார்த்தார். அவன் ஒரேடியாக மறுத்துவிட்டான். ராமசாமியின் தாய்மாமன் மகன் கட்டிட வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். அவனுடன் சேர்த்து தனது மகனையும் வேலை கற்றுக்கொள்ளும்படி அனுப்பி வைத்தார். மகன் வேலன் சம்பாதிக்க ஆரம்பித்தும் ராமசாமி வயல் வேலைக்கு செல்வதை நிறுத்தவில்லை. அப்பா மகன் இருவரும் சேர்ந்து அவர்களுடைய ஓட்டு வீட்டை நல்ல மாடி வீடாக கட்டினர். வீட்டை கட்டிய கையோடு தன் உறவுக்கார பெண் கீதாவை தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்து அழகு பார்த்தார். வந்த மருமகளோ நன்கு சம்பாதிக்கும் கண்ணிறைந்த கணவன் இருக்கிறான். கல் மாதிரி வீடு இருக்கிறது. இந்த கிழவனுக்குத்தான் எல்லா கடமையும் முடிந்துவிட்டதே, இனியும் இது எதற்கு உயிர் வாழ்கிறது என்று எண்ணினாள். அவளின் எண்ணம் அவளுடைய செயல்களிலும் வெளிப்பட்டது. அவள் கணவன் வேலனையும் தன் எண்ணத்தின் செயல் வடிவமாக மாற்றினாள். வேலனும் தன் அப்பாவை மனிதனாக கூட மதிப்பதே இல்லை. நம்மை இவ்வளவு தூரம் வளர்த்தார், நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் என்பதையெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. அவருக்கு வயசான காலத்தில் நல்ல சாப்பாடு கூட கொடுக்கவில்லை. அதனால் ராமசாமி ரொம்பவே பலவீனமான நிலையில் இருந்தார். இரும்பு மாதிரி இருந்த மனிதர் ஆலையில் அடித்த கரும்பு சக்கை போல ஆகிவிட்டார். வேலன் எப்போதும் மோசமான வார்த்தைகளால் திட்டுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வேலனின் மகன் ராஜேஷிற்கு ரொம்பவும் வருத்தமாக இருந்தது. அவனுக்கு தாத்தாவை ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா தாத்தாவின் உழைப்பு பற்றியும் பாசத்தை பற்றியும் அக்கம்பக்கத்து வீட்டுக்காரங்க நிறையவே சொல்லியிருந்தாங்க. அவனுடைய தாத்தா தன்னோட மனைவியை சின்ன வயசுலேயே இழந்துட்டாலும் கூட கூலி வேலை பார்த்து வேலனை எப்படி வளர்த்தார் என்பதை பற்றியும் சொல்லியிருந்தாங்க. அக்கம்பக்கத்து ஊர்கள்ல திருவிழா நடக்கிறப்போ தாத்தா சலிப்பே இல்லாம தன் மகனை தோளில் தூக்கி கொண்டு எல்லா இடத்தையும் அவருக்கு காமிச்ச கதைகளையும் சொல்லியிருந்தனர். அதனால தன் அப்பா தாத்தா கிட்ட நடந்துக்கிற முறை ராஜேஷுக்கு சுத்தமாவே பிடிக்காமல் இருந்தது. சின்ன பையன் என்பதால் அவனால் எதுவும் செய்யவும் முடியவில்லை. ஒரு நாள் ராஜேஷின் அம்மா கீதா தாத்தாவுக்கு மண் கலயத்துல சாப்பாடு போட்டு கொடுத்தா. தாத்தா அதை வாங்கி கொண்டு திண்ணையை நோக்கி நடந்து போனார். அவரோட கைகளில் நடுக்கம் இருந்ததால கையில இருந்த மண்கலயம் தவறி கீழே விழுந்துடுச்சு. சாப்பாடு முற்றத்தில் கொட்டிவிட்டது. அதை பார்த்த தாத்தா ரொம்பவே மனசு வருத்தப்பட்டார். அவர் கண்களில் கண்ணீர் வர ஆரம்பித்தது. அந்த நேரம் வேலன் வீட்டுக்குள் வந்தான். அவனிடம் அவனுடைய மனைவி, இங்க பாருங்க அவர் பண்ணின காரியத்தை அப்படின்னு சொன்னான். அவ்வளவுதான், எதையும் கேட்காமல் பயந்து ஓரமாக நடுக்கத்தோடு நின்றிருந்த அப்பாவை கன்னத்தில் பலார் என்று அறைந்து விட்டான் மகன். தாத்தா நிலை தடுமாறி போய் கீழே சிதறி கிடந்த சாதத்து மேலேயே விழுந்துட்டார். அந்த மண்கலயத்தின் உடைந்த துண்டுகள் அவரோட உடம்புல குத்தி அங்கங்க காயமாயிடுச்சு. இதை பார்த்து கொண்டிருந்த கீதாவின் கண்களில் மகிழ்ச்சி கொப்பளித்தது. ராமசாமி உடம்பால் மட்டுமல்ல மனசாலையும் ரொம்பவே காயப்பட்டு இருந்தாரு. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராஜேஷுக்கு கண்ணுல கடகடன்னு தண்ணீர் வந்தது. ஆனால் அவன் எதுவும் செய்ய முடியாத ஆதரவற்ற நிலையில் நின்று கொண்டிருந்தான். அவன் தாத்தாவுக்காக மிகவும் வருத்தப்பட்டான். அந்த ஊர்ல வாரத்துக்கு ஒரு நாள் சந்தை நடக்கும். இந்த நிகழ்ச்சி நடந்த அடுத்த நாள் வேலனும் அவனுடைய மனைவி கீதாவும் சந்தையிலிருந்து பொருட்களை வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. அவங்க திரும்பி வரும்போது ஒரு கடை முன்னாடி மகன் ராஜேஷ் நிக்கிறத பார்த்தாங்க. தன் அன்பு மகனை பார்த்த வேலன், செல்லம், மரக்கடையில உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டான். அப்பா, நான் 2 மரத்தட்டு செஞ்சு வாங்கிட்டு வர்றேன், நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னான் ராஜேஷ். அதை கேட்ட வேலன் ஆச்சரியமாகி, மரத்தட்டு உனக்கு எதுக்குடா தங்கம் என்று கேட்டான் மகனிடம். அப்பா, மரத்தட்டு எனக்கு இல்ல, உங்களுக்கும் அம்மாவுக்கும் தான் என்றான் மகன். எங்களுக்கா என்று ஒரே குரலில் திகைத்து போய் கேட்டனர் வேலனும் அவன் மனைவியும். ஆமாம்பா, உங்களுக்கும் இன்னும் கொஞ்ச காலத்துல வயசாயிடும். அப்புறம் நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நானும் மண் சட்டியில சாப்பாடு கொடுத்தா நீங்க கீழே போட்டு உடைத்து விட வாய்ப்பு இருக்கு. அதுக்காக உங்களை திட்ட அடிக்க வேண்டிய அவசியம் கூட இருக்கலாம். பாட்டி முன்னாடியே இறந்துட்டாங்க. ஆனா அம்மா உயிரோடு தானே இருக்காங்க. அதனால உங்க 2 பேருக்கும் நான் வாங்கணும். ஏன்னா இந்த மரத்தட்டு கீழே விழுந்தாலும் உடையாது இல்லையாப்பா என்று கேட்டான் ராஜேஷ். உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது இருவருக்கும். கையில் இருந்த காய்கறி பை கையை விட்டு நழுவி இருந்தது. பையில் இருந்த அனைத்தும் ரோட்டில் சிதறி கிடந்தன. அப்போதுதான் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய தப்பு பண்ணி இருக்கோம்னு புரிஞ்சது. நாம என்ன விதைக்கிறோமோ அதுதான் விளையும் அப்படிங்கிற தத்துவம் வேலனுக்கும் அவன் மனைவி கீதாவுக்கும் தெளிவாக புரிந்தது. நேராக வீட்டுக்கு வந்த வேலன் தன்னுடைய அப்பாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அவன் மனைவியும் தன் மாமனார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாள். அதிலிருந்து ராஜேஷின் அம்மாவும் அப்பாவும் தாத்தாவை மிகவும் அன்பாக நடத்தினார்கள். அவருடைய வயதையும் தியாகத்தையும் மதித்து மரியாதையுடன் அவரை நல்லபடியாக பார்த்து கொண்டனர். எப்படி இந்த மாற்றம் நடந்தது என்று ராஜேஷுக்கு புரியவில்லை. ஏனென்றால் அவன் வெறும் 6 வயது சிறுவன். ஆனால் இப்போது தாத்தாவும் பேரனும் மிகவும் சந்தோஷமாக இருந்தனர். ராஜேஷ் இப்போது தாத்தாவுக்கு 2வது வேலனாக மாறியிருந்தான். தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். கதையை கேட்ட படித்த அனைவருக்கும் நன்றி. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.